வணக்கம் மக்களே. இன்றைக்கி நாம் ஒரு வித்தியாசமான மருத்துவம் சார்ந்த ஒரு தைலம் தயாரிக்க போகிறோம். அது என்ன தைலம்னு பார்த்திங்கன்னா, எலும்பு முறிவு, தசைப்பிடிப்பு, தசை விலகல், கை கால் குடைச்சல், வீக்கம், முதுகு வலி, இது போன்ற வலிகளை குணமாக்கக்கூடிய ஒரு சிறப்புமிக்க வைத்தியம்தான் இன்றைக்கி ஒரு தைலம் தான் நாம் இன்றைக்கி தயாரிக்க போகிறோம். அது என்ன தைலம்னு பார்த்திங்கன்னா, இதுதான் அந்த செடி, எலும்பொட்டி செடின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. இப்போ ரெண்டு நாளாக மழை பெஞ்சிருக்கனால அப்படியே தலை தலை தானே வளர்ந்துருக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, செடியை பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா முருங்கை இலை மாரியே இருக்கும், முருங்கைக்கீரை இலை மாரியே இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எலும்பொட்டி செடி. இந்த இலையிலிருந்து தான் இன்றைக்கி ஒரு தைலம் தயாரிக்க போகிறோம். அது நம்ம எப்படி தயாரிக்க போகிறோம் அப்படிங்கிற செய்முறையை வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த செய்முறையை எப்படி செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த எலும்பொட்டி செடியோட இலையை வந்து தேவையான அளவு பறிச்சிக்கிங்க. நம்ம இன்றைக்கி எவ்வளவு தயாரிக்க போகிறோம் அப்படிங்கிற அளவை தெரிஞ்சுக்கிட்டு தேவையான அளவு வந்து வந்து இலையை நல்லா பறித்து ஒரு அம்மியில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கணும். அதாவது நம்ம துவையலுக்கு எப்படி அரைப்போம் அதுமாரி நல்லா மைய அரைச்சி எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கிங்க. அந்த பாத்திரத்தில் எடுத்து வச்ச பிறகு ஒரு ஐநூறு எம்எல் தேங்காய் எண்ணெய், ஐநூறு எம்எல் தேங்காய் எண்ணெய் போதும். அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு கரண்டியை போட்டு அப்படியே கிண்டிக்கிட்டே இருந்தோன்னா நல்லா கொதி வரும். கொதி வந்த பிறகு ரெண்டும் பார்த்தீங்கன்னா இந்த அரைச்சி வச்சதும் தேங்காய் எண்ணெய் ஒன்றா மிக்ஸ் ஆகிடும். அப்படியே கரண்டியை போட்டு கிண்ட கிண்ட பார்த்தீங்கன்னா அப்படியே ரெண்டும் மிக்ஸ் ஆகி ஒரு விதமான மிக்ஸ் ஆகி ஒரு ஒரு விதமான ஒரு எண்ணெய் நமக்கு கிடைக்கும், தைலம் கிடைக்கும். இது அப்படியே நல்லா கொதி நல்லா வந்த பிறகு அப்படியே எடுத்து கீழே இறக்கி வச்சுட்டு ஆறுன பிறகு ஒரு மெல்லிய துணியை வச்சு வடிகட்டிடுங்க. வடிகட்டி ஒரு பாட்டில்லையோ இல்லை ஒரு பாத்திரத்துலேயோ நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம், சேமித்து வச்சுக்கலாம். சேமித்து வச்சுக்கிட்டு வலி எங்கே வீக்கம் இருக்குது, முட்டிக்கிட்ட வீக்கம் வலி இருக்குன்னா, பாதத்துக்கிட்ட வலி வீக்கம் வலி இருக்குன்னா, அது பாதம் அடிப்பாதம் வலி எடுத்தாலோ, முட்டிக்கிட்ட வலி எடுத்தாலோ, எலும்பு முறிவு ஏதேனும் ஏற்பட்டுன்னா அது போன்ற சமயங்களில் இந்த தைலத்தை வந்து கையில் வச்சு அப்படியே நம்ம தேய்க்கும் பொழுது விரைவில் குணமாக்கக்கூடிய தன்மை வந்து இந்த எலும்பொட்டி செடியோட தைலத்துக்கு இருக்குன்னு சொல்லலாங்க. ஒரு சிறப்பு மிக்க ஒரு தைலம்னா இந்த எலும்பொட்டி செடியோட தைலம் தாங்க.
வீக்கம் இருந்தாலும் நீங்கள் இதை தடவலாம். தோள்பட்டை வந்து வலி இருக்கலாம், முட்டிக்கிட்ட வந்து வலிக்கலாம், கால் பாதத்துக்கு கீழே வந்து வலி ஏற்படலாம். அது போன்ற சமயங்களில் இந்த எண்ணெயை வந்து நீங்கள் தேய்ச்சிக்கலாம். எந்த இடமா இருந்தாலும் பரவாயில்ல, முதுகில் தோள்பட்டை சைடு வலித்தாலும் இந்த எண்ணெயை நீங்கள் கொஞ்சம் அப்படியே தேய்ச்சிக்கிட்டே வரும் பொழுது அதோட பலன் வந்து உனக்கு கண்டிப்பாக தெரியும். குணமாக்கிடும், வலியை சுத்தமாக இல்லாமல் ஆக்கிடும். தஸ் தசை விலகல் ஏற்பட்டிருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சீக்கிரம் குணமாக்கி ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுக்கும் என்பது எந்தவித மாற்று கருத்தும் இல்லைங்க. ஒரு ஒரு அற்புதமான மருந்து தான் இந்த எலும்பொட்டி செடியோட தைலம்னு சொல்லலாம். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக சொல்லணும்னா இதில் என்னென்னா கால்சியம் சத்து வந்து அதிகமாக இருக்குது. அதனால தான் நாம் இதை வந்து ஒரு தைலம் மாரி தயாரிக்கலாம். தைலம் மாரி தயாரித்து நாம் இதை பயன்படுத்துகிறோம். ஏன்னா கால்சியம் சத்து வந்து மும்பிட்டு நிறைஞ்சு கிடக்குது. அதனாலவே இதை நம்ம சீக்கிரம் குணமாக்கக்கூடிய தன்மையை வந்து நமக்கு கொடுக்குங்கிறது எந்த வித மாற்று கருத்தும் இல்லைங்க. இது வரைக்கும் இந்த எலும்பொட்டி செடியோட தைலம் எப்படி தயாரிக்கணும், அதை எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்த்தோம். இதை விட வேறு ஒரு வேறொரு வித்தியாசமான ஒரு மருத்துவ செடியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாமி.